வணக்கம் Spiritual Path Tamil வியூவர்ஸ். இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம்னா கீழப்பழையாறை சோமநாதர் கோயிலில் தான் இருக்கோம். பாருங்க, இந்த முற்று பெறாத கோபுரம், சோழர் காலத்தை சேர்ந்த இந்த முற்று பெறாத கோபுரம் இந்த இடத்துல தான் நாம இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது வந்து தேவார வைப்புத்தலம்னு சொல்கிறாங்க. இதே போல் வடத்தளின்னு ஒரு கிராமம் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து தேவார ஸ்தலமே இருக்குது. காவிரி தென்கரை தலங்களில் இருபத்தி நாலாவது பாடல் பெற்ற ஸ்தலம் வடதளி வந்து இங்கே பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது வந்து தென்தளின்னு சொல்லுவாங்க. தென்தளின்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. சோழர்கள் வந்து பாண்டியர்களுக்கு அடங்கி இருந்த காலத்தில் இந்த ஊரில் வந்து தங்கியிருக்காங்க. இந்த ஊரில் வந்து தங்கி இந்த கோயிலை வந்து நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பாண்டியர்கள் வந்து ரொம்ப வலுவாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அல்லது ஒன்பதாம் நூற்றாண்டுகள் அந்த டைமில் வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து முற்றுப்பெறாத நிலையில தான் இருக்குது இன்னமும். இது அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்புறம் யாரும் இதை புதுப்பிக்கலை. பிற்கால சோழர் ஆட்சி காலத்தில் இது வந்து சோழர்களோட தலைநகரமாக இருந்திருக்கு இந்த இடம். சோழர்களோட இரண்டாவது தலைநகரம். முதல் தலைநகரம் பார்த்தீங்கன்னா உறையூர், இரண்டாவது தலைநகரம் பார்த்தீங்கன்னா இது சோழர்களோட பிற்கால ஆட்சி காலத்தில் தலைநகரமாக இருந்திருக்கு. இப்போ சோழர்களோட அரண்மனை இருந்த இடம் வந்து சோழன் மாளிகைன்னு சொல்கிறாங்க. சோழன் மாளிகை வந்து இப்போ இங்கேருந்து ஒரு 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 கிலோமீட்டர் தொலைவில் பக்கத்துலேயே தான் இருக்குது. அது ஒரு கிராமமாக இப்போ தனியாக இருக்குது. தேவார காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாவது எட்டாவது நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து முழையூர், பட்டீஸ்வரம், திருச்சக்தி முற்றம் இப்படின்னு நாலு ஊராக இருந்திருக்குங்க. மொத்தம் வந்து நாலு தளிகளாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து மேற்றளி, கீழ்த்தளி, தென்தளி, தென்தளி மற்றும் வடதளி. இதில் வந்து தென்தளின்னு சொல்கிற இடம் தான் இந்த இடம். வடதளியில் வந்து ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா விமலநாயகி உடனுரை தர்மபுரீஸ்வரர் கோயில். இது வந்து வடதளி, இங்கேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. இன்னும் வந்து இந்த வரலாறு வந்து நம்ம உங்களுக்கு நான் நிறைய சொல்கிறேன். இப்போ வாங்க கோயில் உள்ளார போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். சோம கமலாம்பிகை உடனுரை சோமநாத சுவாமி கோயில் கீழப்பழையாறை. அந்த போர்டை பாருங்க, தெரியுதா? அந்த சிற்பங்கள்லாம் தெரியுதா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந் அந்த காலத்தில் வந்து இந்த இடத்துல வந்து இந்த சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்காங்க பாருங்க.
பட்டீஸ்வரத்திற்கு தெற்கே டிஆர் பட்டினம், அதாவது திருமலைராஜன் பட்டினம் மற்றும் முடிகொண்டான் ஆறு இது. அதாவது முடிகொண்டான் ஆறு பழையாறு என்று அழைக்கப்பட்டது. மேலும் இந்த நகரம் பழையாறை என்று அழைக்கப்பட்டது. முடிகொண்டான் ஆற்றின் வடக்கே அமைந்துள்ள இரண்டு கோயில்கள் பழையாறை சோமேஸ்வரர் கோயில் என்றும், இது டிஆர் பட்டினம் ஆற்றின் தெற்கே உள்ளது, மற்றும் தர்மபுரீஸ்வரர் கோயில், அதாவது டிஆர் பட்டினம் ஆற்றின் வடக்கே ஆகும். அப்பரின் பதிகம் மேற்கூறிய இரண்டு கோயில்களையும் குறிக்கிறது. எனவே இரண்டுமே வடதளி. இதுவே பல குழப்பங்களுக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. இருப்பினும் இந்த கோயில் பொதுவாக வடதளி கோயிலாக கருதப்படுகிறது. அதே சமயம் சோமேஸ்வரர் கோயில் கீழ்த்தளி என்று அழைக்கப்படுகிறது. இன்னும் குழப்பமான விஷயம் என்னவென்றால் இந்த கோயிலின் முழையூர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் முழையூரில் ஒரு தனி பரசுநாதர் கோயில் உள்ளது. இது தேவாரம் வைப்புத்தலம் ஆகும். அதுவே போதாதென்று இக்கோயில் வள்ளலார் கோயில் என்றும் உள்ளூர் அளவில் இன்று பக்தர்களால் சொல்லப்படுகிறது.
இந்த தலத்தோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா, தேவேந்திரன்ட்டேருந்து கருட பகவான் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றாரு. அப்படி வரும்போது இந்த இடத்துல வந்து அசுரர்களுக்கும் கருட பகவானுக்கும் சண்டை நடந்துருது. அப்போ அந்த சண்டையில் வந்து அந்த தீர்த்தம் வந்து கீழே வந்து சிந்திருது. அந்த தீர்த்தத்தோட துளிகள் வந்து ஒன்று வந்து சிவலிங்கமாகவும் ஒன்று வந்து சோமகமலாம்பிகை அம்மனாகவும் தலத்தோட தீர்த்தமாகவும் மாறி கருடன் தன்னோட பேரால உண்டாக்கிய அந்த தீர்த்தம் வந்து சடாயு தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். வடக்குலையும் தெற்குலையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிகொண்டான் ஆறு, திருமலைராயன் ஆறு அப்படின்னு ரெண்டு ஆறு ஆறுகளை வந்து பழையாறுன்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த ஊர் வந்து பழையாறை அப்படின்னு அழைக்கப்படுது.
இங்குள்ள ஸ்தல புராணத்தின்படி இந்த கோவிலை ஜைனர்கள் மறைத்து கோவிலை மண்ணால் மூடி திறம்பட புதைத்தனர். அப்பர் இந்த கோவிலை தேடி வந்தார். ஆனால் சமணர்கள் என்ன செய்தார்கள் என்று உள்ளூர் மக்களால் தெரிவிக்கப்பட்டது.
இந்த இடத்துக்கு வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பழையாறை அப்படின்னும், எட்டாம் நூற்றாண்டில் வந்து நந்திபுரம் அப்படின்னும், ஒன்பது மற்றும் பத்தாம் முடிகொண்ட சோழபுரம்னா, பன்னெண்டாம் நூற்றாண்டில் வந்து ராசராசபுரம் அப்படின்னு நாலு பேரை அழைச்சிருக்காங்க. தலத்தில் அவதரித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மங்கையர்க்கரசி நாயனார் அப்படின்னு ஒரு அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருத்தர் இருக்காங்க, மங்கையர்க்கரசி நாயனார். அவங்க வாழ்ந்த திருத்தலம் இது. அவங்க வாழ்ந்து பாட முக்தி அடைந்த பார்த்தீங்கன்னா தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயிலில் இருக்கிற மாதிரி தேர் அமைப்பில் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, தேர் அமைப்பில் இருக்குது.
இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர் அமைப்பில் இருக்குது. இந்த பாருங்க, தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயிலில் இருக்கிற அமைப்பு தான் இந்த மண்டபத்தில். தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தேர் அமைப்பில் தான் இருக்கும். அதே போல் இங்கேயும் தேர் அமைப்பில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து சிதிலம் அடைந்திருக்கு. அப்போ உள்ள போரில் ஏதோ சிதிலம் அடைந்து அந்த இடத்துல ஏதோ இந்த இடத்த டேமேஜ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தா தாராசுரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நீங்கள் வந்து எப்போ வந்தாலும் இந்த இடத்துல வந்து இந்த கோயிலை தரிசனம் பண்ணலாம். சோமநாதரையும் சோமகமலாம்பிகை அம்மனையும் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மேன்மை நிலையை அடையலாம். நீங்கள் எப்போ வந்தாலும் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் கும்பகோணம் வர வரும்போதும் சரி, இல்லை தாராசுரம் வரும்போதும் சரி, இல்லை நீங்கள் பட்டீஸ்வரம் பட்டீஸ்வரம் வந்து மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஊர், ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புகழ்பெற்ற துர்க்கையம்மன் கோயில் இருக்குது. நீங்கள் துர்க்கையம்மன் கோயில் வரும்போது அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பொறுமையாக தரிசனம் பண்ணிட்டு போகலாம். சோம கமலாம்பிகை உடனுறை சோமநாத சுவாமி கோயில் பார்த்துக்கோங்க, இந்த இடம் தான். ஞானசம்பந்தர் காலத்தில் பழையாறை சோழர்களின் போர் முகாமாக இருந்தது. அதாவது ஆரியப்படையூர், பம்பைப்படையூர், மணப்படையூர் மற்றும் புதுப்படையூர் என்று படை வீடுகளாக இருந்தது. இந்த இடம் வரலாறு முழுவதும் வெவ்வேறு பெயர்களை கொண்டது. பொதுவாக ஏழாம் நூற்றாண்டில் வந்து பழையாறை நகர் என்றும், எட்டாம் நூற்றாண்டில் வந்து நந்திபுரம் என்றும், ஒன்பது மற்றும் பத்தாம் நூற்றாண்டில் வந்து பழையாறை நந்திபுரம் என்றும், பதினொன்றாம் நூற்றாண்டில் வந்து ராஜராஜபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சோழ மன்னன் ஆதித்தனால் கட்டப்பட்டதாக நம்பப்படும் இந்த கோயில் சோழ மன்னன் ராஜராஜனால் புதுப்பிக்கப்பட்டது. ராஜராஜனின் இயற்பெயர் அருண்மொழி தேவர் என்பதாகும். இந்த இடத்தில் அருண்மொழி தேவச்சரம் என்று இந்த இடம் அழைக்கப்படுகிறது. இக்கோவில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே உள்ளது.
பிற்கால சோழர்களின் தலைநகரமாக இஞ்சி சூழ் தஞ்சை இருந்தாலும் சோழ மன்னர்கள் மற்றும் அவர்களது ராணிகளும் வாழ்ந்தது பழையாறையில்தான். அவர்களின் மாளிகைகளும் அந்தப்புறங்களும் இருந்தது. பிற்கால சோழர்கள் நசிந்து பாண்டியர்கள் தலையெடுத்த போது ஜடாவர்ம சுந்தர பாண்டியனால் இந்த நகரம் அழிக்கப்பட்டது. சுந்தர பாண்டியன் வெறுமனே அழிக்கவில்லை, எல்லா மாளிகைகளையும் தரை மட்டமாக்கி அந்த இடத்தில் எள்ளு விதைத்து உழுதான். பழைய பழையாறை இன்றைய தாராசுரம், பட்டீஸ்வரம், நந்திபுரம், விண்ணகரம் மற்றும் ஆவூர் முதலிய ஊர்களை உள்ளடக்கியதாய் இருந்திருக்கலாம். அதன் கீழ்ப்பாகத்தில் தான் கீழப்பழையாறை இருக்கிறது.
இன்றைய பழையாறை அந்த நாட்களில் சிறு நிழல் கூட இல்லாமல் தமிழகத்தின் இன்னொரு கிராமமாக இருக்கிறது. சிற்பியின் ஓவியத்தில் கற்குவியலாய் இருக்கும் பிரகாரம் இப்போது சுற்றுச்சுவருடன் இருக்கிறது. யாரும் வருவது இல்லையில் கோயில் பூட்டியே கிடக்கிறது. அங்கு சென்று ஒரு குரல் கொடுத்தால் ஒரு கோயில் காப்பாளர் வருகிறார். கோயில் முன் கோபுரம் விழுந்து மொட்டை கோபுரமாய் நிற்கிறது. விமானம் இப்போது கொஞ்சம் பூசப்பட்டு விழாது நிற்கிறது. கோயில் பிரகாரம் முழுதும் கோயில் இடுபாடுகள் கொட்டி கிடக்கிறது. சோமேஸ்வரர் மட்டுமே எல்லா வரலாற்றுக்கும் மௌன சாட்சியாய் இருக்கிறார். பழைய கோயிலின் கருங்கல் மீது சிமெண்ட் பூசி பெரும்பாலான கல்வெட்டுகள் மறைந்து விட்டன. இன்னமும் இங்கு சுற்றியுள்ள வயல்களில் உழும்போது உடைந்த பானைகள், கற்கள் கிடைப்பதாகவும் சொல்கிறார்கள். ஒரு வயலோரம் காட்டி அங்கு ஒரு மாளிகை இருந்ததாகவும் சொன்னார்கள். இங்கிருந்த சிலைகள் யாவும் பலவும் பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோயிலில் இருப்பதாக தகவல் சொன்னார்கள்.
ராஜராஜ சோழனால் திருப்பணி செய்யப்பட்டதால் இந்த இடத்த வந்து அருண்மொழி தேவேஸ்வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராஜராஜ சோழனோட இன்னொரு பேர் வந்து அருண்மொழி தேவன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து அருண்மொழி தேவேஸ்வரம் அப்படின்னு இந்த இடத்த வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது திருநந்திபுர விண்ணகம், அதாவது மகேந்திர பல்லவன் காலத்தில் வந்து இந்த இடம் வந்து திருநந்தி விண்ணகரம் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமாள் கோயிலும் பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த ஊரில் வந்து தான் குந்தவை நாச்சியார் வந்து ராஜேந்திர சோழனை வந்து வளர்த்துருக்காங்க. ராஜேந்திர சோழன் வந்து ராஜராஜ சோழனோட பையன். இந்த ஊரில் தான் வந்து வளர்த்து அவங்கள வந்து தயார்படுத்தியிருக்காங்க. இது தலத்தை சுற்றி சூழ்ந்திருக்கிற ஊர்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா நல்லூர், திருவலஞ்சுழி, திருவலஞ்சுழியும் பாடல் பெற்ற ஸ்தலம் தான். பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் ஸ்தலம், தேனுபுரீஸ்வரர் இருக்குது. அடுத்து ஆவூர், ஆவூர் இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதுவும் ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம் தான். இது எல்லாமே இந்த இடத்த சுற்றி தான் இந்த முக்கியமான இந்த கோயில்கள் எல்லாமே இருக்குது. ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகளில் வந்து மிகவும் ஒரு பிரபலமான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊராக இருந்திருக்கு. Keezha Pazhayarai வந்து ஒரு பிரம்மாண்டமான ஊராக இருந்திருக்கு இருந்திருக்கு. அதனால தான் வந்து சோழர்களோட இரண்டாவது தலைநகரம் அப்படின்னே சொல்கிறாங்க. இதுக்கு அப்புறம் தான் தஞ்சாவூர் வந்து தலைநகரமாக இருந்திருக்கு. மூன்றாவது தலைநகரமாக தான் வந்து தஞ்சாவூர் இருந்திருக்கு. இரண்டாவது தலைநகரம் வந்து இதுதான். ராஜராஜ சோழன் காலத்தில் தான் வந்து தஞ்சாவூர் வந்து தலைநகரமாக மாறி இருக்கு. மங்கையர்க்கரசியார் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து மங்கையர்க்கரசியார் வந்து இங்கிருந்து வடதளி, இது வந்து தென்தளின்னு சொல்லுவாங்க, இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் வடதளி இருக்குது. அந்த ஊரில் மங்கையர்க்கரசியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிமுடி சோழன் இங்கே ஒருத்தர் ஆட்சி புரி அந்த டைமில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். அவங்களோட பொண்ணு தான். அவங்க வந்து சிவ வழிபாட்டில் ரொம்ப தீவிரமாக இருந்து இங்கே வடதளியில் இருக்கிற தர்மபுரீஸ்வரரையும் விமலாம்பிகையும் வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த கோயிலே இருந்து முக்தி அடைஞ்சிட்டாங்க. முக்தி அடைஞ்சதுனால அவங்க வந்து அங்கேயே மங்கையர்க்கரசியாருக்கு ஒரு திருவுருவச் சிலை உள்ளே இருக்குது. இங்கே வடதளி போனீங்கன்னா பார்க்கலாம். இங்கேயும் உள்ளுக்குள்ளே இருக்குது. மங்கையர்க்கரசி நாயனோட ச திருவுருவச் சிலை வந்து உள்ளே இருக்குது. நம்ம இப்போ உள்ளே வீடியோ எடுக்க முடியல அப்படிங்கிறதுனால வெளியிலே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். இது பாருங்கள், வீரதுர்க்கை. வீரதுர்க்கை வந்து போருக்கு போகும்போது சோழர்கள் வந்து வீரதுர்க்கையை தான் வணங்கிட்டு போவாங்க. அந்த டைமில் வந்து போருக்கு போகும்போது வீரதுர்க்கையை தான் வணங்கிட்டு போவாங்க. இந்த வீரதுர்க்கை அம்மனை பாருங்கள், கீழப்பழையாறை வீரதுர்க்கை அம்மன். இப்போ இந்த இடத்துல வந்து வடதளி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து சமணர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அப்போ வந்து இந்து மதத்தை விட சமண மதம் தான் ரொம்ப பரவி இருந்தது. அப்போ வந்து தர்மபுரீஸ்வரரை வந்து என்ன பண்ணுறாங்க, மூடி வச்சிட்றாங்க, மூடி மறைச்சிட்றாங்க சமணர்கள் வந்து. அப்போ வந்து அப்பர் வந்து இந்த இடத்துல வந்து பாட்டு பாடி அதை வந்து மணிமுடி சோழன்ட்ட தெரிவிக்கிறார். இது மாதிரி வந்து இங்கே மூடி வச்சிருக்காங்க, அந்த இடத்துல சிவனை வந்து மூடி வச்சிருக்காங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் மணிமுடி சோழன் வந்து அந்த இடத்த வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு சிவலிங்கத்தை வெளியில் எடுத்து காமிச்சு அந்த இடம் வந்து இப்போ பிரபல்யமாக இருக்குது, வடதளின்னு சொல்லி பிரபல்யமாக இருக்குது. நம்ம போனால் எப்போ வேணாலும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து பழையாறை மாநகரத்தோட ரூட் மேப். இந்த பாருங்கள், தாராசுரம், சோழன் மாளிகை, ஆரிய படை வீடு, பம்பை படை வீடு, புதுப்படை வீடு, மனைப்படை வீடு, திருவலஞ்சுழி, இது எல்லாமே படை வீடுகள், சோழர்களோட படை வீடுகள் இந்த வீடுகள். இந்த இடத்துல கீழ பழையாறை இருக்குது பாருங்க, உடையாளூர்லேருந்து பக்கம். உடையாளூர் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராஜராஜ சோழனோட சமாதி கோயில் அங்கே தான் இருக்குது. இது மேலே பழையாறை, மேல்தளின்னு சொன்னோம்ல, அது வந்து மேலே பழையாறை. இந்த இடத்துல தான் வடதளி கோயில் இருக்குது. வடதளி கமலாம்பிகை உடனுரை தர்மபுரீஸ்வரர் கோயில் இங்கே தான் இருக்குது. இது பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயில். இந்த பாருங்க, திருமலை ராஜனாறு, முடிகொண்டானாறு, ரெண்டு ஆறு. இந்த ரெண்டு ஆறுக்கு மத்தியில் உள்ளது தான் அந்த ஊர். இந்த இந்த பாருங்க, திருமலை ராயனாறு இங்கே வருது, முடிகொண்டானாறு இங்கே வருது. இந்த ரெண்டு ஆறுக்கு நடுவில் உள்ள ஊர் தான் கீழ பழையாறை. சென்றாக இருக்குது பாருங்க. இது பள்ளிப்படை, குந்தவை நாச்சியாரோட பள்ளிப்படை கோயில் இங்கே இருக்குது, நாதன் கோயிலில் இருக்குது. இந்த பள்ளிப்படையை பற்றி நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
நேயர்களே, இதுவரை இந்த காணொலியை பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே போல் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை வந்து நாங்கள் அடுத்த காணொலியில் இன்னும் உங்களுக்கு நிறையா தர காத்திருக்கிறோம். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது போல் நிறையா வரலாற்று சிறப்புமிக்க வீடியோக்கள் வந்து நாங்கள் அடுத்தடுத்து வர காணொலியில் உங்களுக்கு தரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் வந்து நாங்கள் வந்து அடுத்தடுத்து காணொலிகள் பண்ண முடியும். இந்த காணொலி எடுக்க எனக்கு உதவியாக இருந்த அண்ணன் சஞ்சீவி அவர்களும் இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறத அவர் தான் எடுத்துகிட்டு இருக்காரு. அவருக்கு என்னோட நன்றியை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யா மற்றும் அகரம்.